வணக்கம் உடன்பிறப்புகளே. தந்தை பெரியார் அவர்கள் அவர்கள் தனது சிந்தனையை நூலாக எழுதவில்லை. ஒரு சில பிரசுரங்கள் அவர் பெயரில் வெளிவந்ததை தவிர ஒரு விரிவான தத்துவ நூலாகவோ சித்தாந்த நூலாகவோ எழுதவில்லை. மாறாக மக்கள் மனங்களில் ஒரு சித்தாந்த சிந்தனை புரட்சியை உருவாக்கியவர். இதற்கு பெயர் செயல்முறை தத்துவம், பிலாசபிக்கல் பாரசிஸ் என்பார்கள். ஆம், கற்றோருக்காக நூல்களை எழுதுவதை விட மக்கள் அனைவரும் சென்றடையும் வண்ணம் அவர்கள் சிந்தனையில் புரட்சியை ஏற்படுத்துவதே தனது முதலாய பணி என்று கடமையாற்றியவர். பெரும்பாலும் உலக தலைவர்கள் எல்லோரும் மக்களை ஒன்று திரட்டி புரட்சி செய்து நாட்டை கைப்பற்றுவார்கள் அல்லது தேசிய விடுதலையின் மூலம் புதிய அரசை உருவாக்க முற்படுவார்கள். மாறாக பெரியார் அவர்கள் மக்களின் சிந்தனையில் மாற்றத்தை உண்டு பண்ணி அதன் மூலம் உருவாகும் புதுமிய விழுமியங்களின் அடிப்படையில் குடியரசை அமைப்பதே அவரது நோக்கமாக இருந்தது. இது சமுதாய சீர்திருத்தமா என்றால் இல்லை, இது புதிய குடியரசிற்கான அடித்தளம் என்றார். ஆம், சற்று விரிவாக இதை சொன்னால், இந்தியாவில் வேரூன்றி இருந்த வர்ணாசிரம கொள்கைகளில் பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை கற்பிப்பது, பிறப்பே ஒருவனுக்கு தண்டனைக்குரியதாக ஆக்குவது என்ற அடிப்படையிலான சமூக கட்டமைப்பை சிதைத்து பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவ பெருமகனாரின் வாக்கிற்கிணங்க ஒரு சமதர்ம சமுதாயத்தை குடியரசாக அமைப்பதே பெரியாரின் பணியாக இருந்தது. பெரும் தலைவர்களுக்கு மத்தியில் பெரியார் சற்று பேசப்படாமல் போனது நமக்கு கொஞ்சம் மனக்கவலைதான். ஆனாலும் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்ற வாக்கிற்கிணங்க தற்பொழுது செப்டம்பர் நான்கு ஐந்து தேதிகளில் உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நடந்த இரண்டு நாள் கருத்தரங்கு எல்லோரையும் பேச வைத்திருக்கிறது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பல துறைகளும் முப்பத்தி ஆறு கல்லூரிகளும் உள்ளன. அதில் ஜெயின் ஆண்டனி என்ற கல்லூரி ஆசிய ஆய்வு மையம் ஏற்பாடு செய்திருந்த சுயமரியாதை இயக்கங்களும் அதன் தாக்கங்களும், அதாவது self respect movement and its policies என்ற தலைப்பிலான இரண்டு நாள் ஆய்வரங்க கருத்தரங்கத்தில் முதல் நாள் மாலையில்தான் நமது முதலமைச்சர் அவர்கள் பெரியாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்தார். இரண்டு நாட்கள் நடந்த அந்த ஆய்வரங்கில் உலகத்தில் உள்ள அனைத்து பேரும் கல்வி நிறுவனங்களிலிருந்து பேராசிரியர்கள் தங்களது ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தார்கள். பல நூல்கள் வெளியிடப்பட்டன. The Cambridge Companion of Periyar என்ற மிகப்பெரிய ஆய்வு நூல் ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியைத்தான் பொறுத்து கொள்ள முடியாத இங்கிருக்கும் நமது வலதுசாரி சித்தாந்தம் கொண்ட சில கயவர்கள் சொல்கிறார்கள், திருமண மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து நிகழ்ச்சி நடத்தியதை போன்று இதை நடத்தி இருக்கிறார்கள் என்று. இதை யாரோ எழுத படிக்காத ஒருவர் சொல்லியிருந்தால் கூட சற்று இளைப்பாறி இருப்போம். ஒரு மாநிலத்தின் ஆளுநராக இருந்து மருத்துவத்துறையில் படித்த நமது தமிழிசை சவுந்தரராஜனே இது போன்று கூறுகிறார் என்றால் இந்த மூடர் கூட்டம் எப்போதும் பொய்யை உண்மை என்று பேசும், உண்மையை பொய் என்று பேசும். நன்றி உடன்பிறப்பு.